ஃப்ரெண்ட்ஸ், Muthaleetukalamத்தினுடைய போரிங் ஸ்டாக்ஸ் ஈக்குவல் வெயிட் போர்ட்ஃபோலியோவில் இப்போ நம்ம அஞ்சாவது பங்கை பற்றி பேச போகிறோம். கிட்டத்தட்ட மக்களால் அதிகம் விரும்பி இன்று வாங்கப்படுகின்ற பங்குகளில் முதன்மையான பங்கு அப்படின்னு இந்த பங்கை சொல்லலாம். எந்த பங்குன்னு நீங்கள் கெஸ் பண்ண முடியுமா? ரொம்ப நாளைக்கு இந்த பங்கை வாங்கவே கூடாது, இந்த செக்டருக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, சைனாலேருந்து வர போட்டியை இவங்களால் எதிர்கொள்ளவே முடியாது, சமாளிக்கவே முடியாது, இந்த துறை சார்ந்த சொத்துக்கள் எல்லாம் மூழ்கிவிடும், வங்கிகள்லாம் இவங்களுக்கு கடன் கொடுத்து தான் பொதுத்துறையெல்லாம் திவால் ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் இந்த துறையை பற்றி தொடர்ந்து ப்ராப்பகண்டா நடந்தாலும் அந்த ப்ராப்பகண்டா எல்லாம் முறியடிச்சிட்டு இந்த கம்பெனி கடந்த 2 வருஷங்களில் தன்னை தூக்கி நிறுத்தி கொண்டு வருங்காலத்தில் இந்தியாவின் மிக முக்கியமான ஒரு நிறுவனமாக தன்னை வடிவமைத்துக் கொள்ள தயாராகி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கம்பெனியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இந்த கம்பெனியுடைய பாரம்பரியம் கிட்டத்தட்ட 125 ஆண்டுகள். இந்த கம்பெனியை நிறுவனவர் இந்த கம்பெனியினுடைய துவக்கத்தை பார்க்கவே இல்லை. அவர் இந்த கம்பெனியை ஆரம்பிக்க நினைச்சு அதுக்கான எல்லா முயற்சிகளையும் செஞ்சு டீம் அசம்பிள் பண்ணி அவங்கள போய் இடத்த பார்க்க சொல்கிறாரு, அசட்ஸ் எங்கே இருக்குன்னு சேர்க்க சொல்கிறாரு, எல்லா விதமான வளர்ச்சிக்கான பணிகளையும் முதல்ல செஞ்சுட்டு துவக்க பணிகளை எல்லாம் செஞ்சுட்டு நிறுவனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறுவனர் இறந்து விடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் அதுக்கப்புறம் வளர்ந்து இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு தொழில் குழுமத்தின் முக்கிய அங்கமாக இன்னைக்கும் இருக்கு அப்படின்னாக்கா அந்த நிறுவனத்தினுடைய பலம், அதனுடைய வளம் என்னங்கிறத நீங்க இந்த இடத்துல யோசிச்சு பார்க்கணும். நாம பேசுறது டாடா ஸ்டீல் என்ற ஒரு வரலாற்று நிறுவனத்தை பற்றி தான். சில நிறுவனங்களை நம்ம லாபத்துக்காக அட்மையர் பண்ணுவோம், சில நிறுவனங்களை அது செய்யக்கூடிய தொழிலுக்காக அட்மையர் பண்ணுவோம், சில நிறுவனங்களை அது எப்படி எம்ப்ளாயீஸை பார்த்துக்குது அப்படிங்கிறதுக்காக அட்மையர் பண்ணுவோம், சில நிறுவனங்களை எப்படி டெக்னாலஜி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அட்மையர் பண்ணுவோம். ஆனால் இந்த நிறுவனத்தை அதனுடைய ஸ்டேயிங் பவருக்காகவே நம்ம அட்மையர் பண்ணோம். 125 இயர்ஸ் இருந்த ஒரு நிறுவனம். அன்னைக்கு இருந்த தொழில்நுட்பம்லாம் ரொம்ப பழசு. இன்ஃபேக்ட் 1990லேயே டிஸ்கோனுடைய தொழில்நுட்பம் ரொம்ப பழசு. எப்போ லிபரலைசேஷன் வந்தோ அன்னைக்கே அதுக்கு தயாராக இல்லாத நிறுவனங்களில் டாடா ஸ்டீல் முதன்மையான நிறுவனம். எக்கச்சக்க பணியாளர்கள், தேவைக்கு மேலே ஆட்கள் வச்சுருந்தாங்க. ஆனால் கெப்பாசிட்டி ரொம்ப குறைவு, சில மில்லியன் டாலர் தான். இன்றைக்கி 25 மில்லியன் டாலர் கெப்பாசிட்டிக்கு அந்த நிறுவனத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த 10 ஆண்டுகளில் 2030க்குள்ளேயே 50 மில்லியன் டன்னுக்கு போகணும்.
இது ஒரு மிக மிக வேகமான ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை நோக்கி தான் நிறுவனம் போயிட்டு இருக்கு. அதற்கான கட்டாயம் இருக்கிறது. நம்ம பொருளாதாரம் வளரணும்னா இந்த கம்பெனி 50 மில்லியன் டன் கெப்பாசிட்டிக்கு போய் ஆகணும், வேற வழியே கிடையாது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய 145 மில்லியன் டன் ஸ்டீல் கெப்பாசிட்டி 300 மில்லியன் டன்னுக்கு போகணும்னு கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு. அதற்கு ஒரு இலக்கையும் கொடுத்துருக்கு. 8-10 வருஷம் இருக்கு இன்னும் இது நடக்கிறதுக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த நிறுவனம் இந்தியாவின் வளர்ச்சிக்கு இன்றியமையாத ஒரு நிறுவனமாக இன்று தன்னை பொருத்தி கொண்டிருக்கிறது. அந்த பொசிஷன்ல அது இருக்கு. சரி, அப்படி இருக்கக்கூடிய கம்பெனி ஏன் இன்னைக்கு 5 PE இருக்கு அப்படின்ற கேள்விக்கு வருவோம். அதுக்கு காரணம் என்னன்னா, 2006-8 இந்த நிறுவனம் எடுத்த குளோபலைசேஷன் முடிவுகள் எல்லாமே தோல்வி அடைந்து விட்டன என்பதுதான். வெளியில போய் அவங்க வாங்கின எல்லா கம்பெனிஸுமே இந்த கம்பெனியை பின்னாடி இழுத்துக்கிட்டு வந்துருச்சு. மாறாக இந்தியாவில் இந்த கம்பெனி பண்ண Business, இந்தியாவில் இந்த பிஸ்னஸை வளர்த்த விதம், இந்தியாவில் இந்த நிறுவனம் ஏற்படுத்திய லாபம் இந்த கம்பெனியை காப்பாற்றிருக்கு. ஆனால் அன்னைக்கு அனலிஸ்ட்டும் சரி, இன்வெஸ்டரும் சரி, மீடியாவும் சரி, கவர்மெண்ட்டும் சரி, இந்த கம்பெனி போய் வெளியில் போய் கம்பெனிஸை வாங்குறத, பிளான்ஸை வாங்குறத ஒரு பெருமையாக நினைச்சோம். அது தப்பாயிடுச்சு. அது நமக்கு ஒரு பின்னடைவு. ஆனால் அந்த பின்னடைவையும் கடந்து இந்த நிறுவனம் வளரும், நம்முடைய வரலாற்றில் தன் இடத்தை தக்க வைத்துக் கொள்ளும், இன்னும் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதனால தான் இந்த நிறுவனம் 5வது இடத்துல நம்ம லிஸ்டில் வருது. 1,42,526 கோடி ரூபாய் நிறுவன மதிப்பு, 80,000 கோடி ரூபாய் கடன். ஸோ இந்த என்டர்பிரைஸ் வேல்யூன்னு ஒரு டேர்ம் சொல்லுவோம். நிறுவன மதிப்பு ப்ளஸ் கடன், இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 2,22,000 கோடி ரூபாய் இருக்கு இன்னைக்கு. வருஷா வருஷம் இந்த நிறுவனம் பணம் சம்பாதிச்சுக்கிட்டே வருது. Cash flow, domestic business, இந்த உள்நாட்டு உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனி தான் கடைசியாக நஷ்டம் பண்ணக்கூடிய கம்பெனி இந்தியாவில். மற்ற எல்லா கம்பெனியும் லாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த கம்பெனி லாஸ் பண்ணும். அந்த அளவுக்கு டொமஸ்டிக் Business இன்டகிரேட்டட். ஏன்னாக்கா இந்த தொழிலுக்கு தேவையான எல்லா மூலப்பொருட்கள், iron ore, coal, power, coking coal எல்லாமே ஓரளவு இந்த கம்பெனி கிட்ட இருக்கு. கோக்கிங் கோல் கொஞ்சம் குறைவுன்னு வச்சுக்கலாம், மற்ற மூணும் தேவையான அளவு இருக்கிறது. இந்த கம்பெனியின் பிஸ்னஸுக்கு தேவையான raw materials iron ore, coal, power, இந்த மூணும் தேவையான அளவு ஃபுல்லாக இருக்குது. ஆனால் கோக்கிங் கோல் தேவையான அளவு இல்லை. ஸோ கோக்கிங் கோலை தவிர்த்து மற்ற எல்லா தேவைகளையும் உள்நாட்டிலேயே இந்த நிறுவனம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தான் இந்த நிறுவனம் லாஸ்ட் கம்பெனி டு மேக் லாஸாக இருக்கும். ஏன் சார் லாஸை பற்றி பேசுகிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். லாஸ்ட் கம்பெனி டு மேக் லாஸ்ன்னு ஒரு கம்பெனியை சொன்னேன்னா நல்ல நேரங்களில் it will be the company that makes the highest profit. அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஒரு இன்டெகிரேட்டட் கம்பெனி, ஸ்டீல் Business இல் இந்த கம்பெனி செய்யாததே கிடையாது. எல்லா ப்ராடக்ட்ஸ்லையும் இருக்காங்க, எல்லா மார்க்கெட்ஸ்லையும் இருக்காங்க, எல்லா செக்மெண்ட்லையும் இருக்காங்க. 25 வருஷம் முன்னாடி ஆட்டோவுக்கு தேவையான ஸ்டீலை வெளியிலேருந்து கொண்டு வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஆட்டோவுக்கு தேவையான மொத்த ஸ்டீலையும் உள்நாட்டிலேயே ப்ரொடியூஸ் பண்ணுறோம்னா அதில் இந்த கம்பெனியின் பங்கு மிக முக்கியமானது. நான் சொல்கிறது சில சாம்பிள்ஸ் தான். வரும் காலங்களில் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியில் ஸ்டீல் மிக முக்கியமான ஒரு அங்கம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், ஆட்டோமொபைல் ஆகட்டும், இன்ஜினியரிங் ஆகட்டும், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் ஆகட்டும், எல்லாத்துக்கும் ஸ்டீல் வேணும். இன்ஃபேக்ட் வீடுகள்லேயே நம்ம இன்னைக்கு ஸ்டீல் குறைவாகவும் சிமெண்ட் அதிகமாகவும் யூஸ் பண்ணுறோம். இந்தியாவுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் மாடலே மாறிடுங்கிறது என்னுடைய கணிப்பு. அதிகமாக ஸ்டீல் ட்ரிவனாக மொத்த கன்ஸ்ட்ரக்ஷனும் மாறிடும் 10-20 வருஷத்தில். அப்படி இருக்கும்போது கண்ட்ரினுடைய க்ரோத்துக்கு ஸ்டீல் ரொம்ப முக்கியம். நீங்கள் சைனாவோட டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா ஸ்டீலையும் உள்ளே ப்ரொடியூஸ் பண்ணதுனால அவங்களால போதிய வேகத்தில் பொருளாதாரத்தை டெவலப் பண்ண முடிஞ்சுது. இதே தான் இந்தியா ட்ரை பண்ணுது. இந்தியா இதை ட்ரை பண்ணும்போது டாடா ஸ்டீல் ஒரு மிக முக்கியமான பங்கை இதில் ஆற்றும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஸ்ட்ராங்காக எப்படி ஆகலாம் அப்படின்ற ஒரு தேடலில் அந்த கம்பெனி வேகமாக போயிட்டு இருக்கு. இந்த கம்பெனிக்கு நிறைய சப்சிடரிஸ் இருந்தது. இந்த சப்சிடரிஸ் கிட்டேருந்தே இந்த கம்பெனி ப்ராடக்ட்ஸை வாங்குவோம், இந்த சப்சிடரிஸ்க்கு இந்த கம்பெனி ரா மெட்டீரியலை விற்கும். இதெல்லாம் செய்யறது எல்லாமே பிரச்சனையாக போயிடுச்சு. ஏன்னா நம்ம சட்டத்திட்டங்கள் அதுக்கெல்லாம் ஒரு தடையாகவும் தடங்களாகவும் அமைந்தன. ஸோ இந்த கம்பெனி இன்னைக்கு 7 கம்பெனியை தன்னோடு இணைத்துக் கொள்ளப் போகிறது. இந்த இணைப்பு மூலமாக வருங்கால வளர்ச்சிக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை டாடா ஸ்டீல் உருவாக்கப் போகிறது. அந்த மிகப்பெரிய நிறுவனம் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் வேகமாக போகும், மார்க்கெட் செக்மெண்ட் க்ரோத்லேயும் வேகமாக போகும், நியூ ப்ராடக்ட் லான்ச்லேயும் வேகமாக போகும், நியூ மார்க்கெட்ஸையும் என்டர் பண்ணும், எக்ஸ்போர்ட்லேயும் தன்னுடைய இடத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டு வளர்த்து கொள்ளும். இப்படி எல்லா வகையிலுமே ஒரு எஃபிஷியன்ட் குளோபலி காம்படிட்டிவ் கம்பெனியாக டாடா ஸ்டீல் அமையும். இதில் ஒரே ஒரு நெகட்டிவ் தான் அவங்களுடைய குளோபல் Business. அதுக்கு அந்தந்த நாடுகளின் அரசுகளோடு இன்னைக்கு பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. அந்த நெகட்டிவ் அவங்க எப்படி டீல் பண்ண போறாங்கன்றதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நான் அதுலேருந்து பெரிய லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லைன்ற ஒரு கணக்கை எடுத்துக்கிட்டு டொமஸ்டிக் Business இனுடைய வளர்ச்சியின் அடிப்படையில் தான் இந்த கம்பெனி ஒரு ஈக்குவல் வெயிட் போர்ட்ஃபோலியோவில் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டிவிடெண்ட் ஈல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி 4.36% டிவிடெண்ட் ஈல்டில் இன்னைக்கு ட்ரேட் ஆகுது. ஸோ நம்ம போடுற காசில் 4.3 டிவிடெண்டாக வந்துடும். குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு 5லேருந்து 10% ப்ரைஸ் க்ரோத் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கம்பெனி ஒரு safe stable company in a very difficult business, in a very cyclical business, in a globally sensitive business. இதெல்லாம் இருந்து கூட இந்த கம்பெனியை நான் ஈக்குவல் வெயிட்டில் கொண்டு வந்திருக்கேன்னா இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி இந்த கம்பெனி இல்லாமல் நடக்காது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான். அது மட்டும் இல்லை, அந்த வளர்ச்சிக்கு தேவையான முதலீடுகளையும் இந்த கம்பெனி கம்ஃபர்டபுளாக பண்ணும் அப்படின்ற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த கம்பெனி இந்த லிஸ்ட்டில் இடம்பெறுது. எப்படின்னு நான் சொல்கிறேன், இவங்க நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணிட்டாங்க. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளர்க்க போகிறாங்க, புது பிளான்ட் போட போகிறாங்க. அந்த பிளான்ட்ஸுக்கு தேவையான கேபிட்டலை முக்கால்வாசி இன்டர்னல் அக்ரோல்லேருந்து இந்த கம்பெனினால் உருவாக்கி கொள்ள முடியும். ஒருவேளை ப்ரைஸஸ் ஏறினா கடனை கூட கொஞ்சம் கொஞ்சம் குறைக்க முடியும். ஆனால் இதே அளவில் கடனை வச்சுக்கிட்டு கூட இந்த கம்பெனினால் கெப்பாசிட்டியை வளர்க்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கான நிதி ஆதாரத்தை இந்த Business அடுத்த 2-3 ஆண்டுகளில் ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. குளோபலி ஒரு இன்ஃப்ரா பூம் வந்ததுனாக்கா நிச்சயமாக இந்த நிறுவனத்துடைய வளர்ச்சி கடந்த காலத்தை விட எதிர்காலத்தில் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். இதெல்லாம் தான் டாடா ஸ்டீலை நம்ம ஈக்குவல் வெயிட் போர்ட்ஃபோலியோவில், அதுவும் போரிங் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவில் 5வது இடத்துல கொண்டு வரதுக்கான மூல காரணம். தொடர்ந்து இந்த கம்பெனி என்ன ஆகிறது, அவங்க குளோபல் ஆப்ரேஷன்ஸ் என்ன பண்ணுறாங்க, டொமஸ்டிக் மார்க்கெட்டில் அவங்க ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி குறைஞ்சிட்டு அப்புறம் கூட போகுது, இந்த மெர்ஜரை எப்படி எஃபெக்ட் பண்ணுறாங்க, மெர்ஜருக்கு அப்புறம் இந்த கம்பெனி எப்படி தெரியுது, இன்னும் வலிமையை எப்படி இந்த கம்பெனி பெறப்போகிறது, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கான ப்ராடக்ட்ஸை எப்படி இவங்க தொடர்ந்து கொண்டு வர போகிறாங்க, மார்க்கெட்டிங்கில் எப்படி தங்களை இன்னும் அதிகப்படுத்தி கொண்டு அன்ஆர்கனைஸ்ட்லேருந்து மார்க்கெட் ஷேர் அவங்க கைப்பற்ற போகிறார்கள், வளர்ச்சிக்கான ஸ்ட்ராட்டஜிஸை பிராண்டிங்கோடு எப்படி கொண்டு வர போகிறாங்க, இது எல்லாமே நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள். தொடர்ந்து கவனித்து பார்த்து கற்று முதலீடு செய்வோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.